அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வேலைக்கு போனது பார்த்திங்கன்னா கோயம்புத்தூருங்க. இது பாருங்க, இது மோட்ரு வந்துடுது. பார்த்திங்கன்னா 580 அடி மாட்டியிருந்தாங்க. பாருங்க, இது பைப் எப்படி உப்பிடுச்சுன்னு பாருங்க. இது என்னென்னு கேட்டிங்கன்னா தண்ணி வந்து கம்மியாக எடுத்துக்கு, தண்ணி இல்லாத ட்ரையில் இது ஓடி இருக்குது. தண்ணி கொஞ்சமாக வந்ததுனால பைப் உப்பிடுது. அந்த பைப் உப்புனதையும் பார்த்திங்கன்னா மண் பிடிச்சிடுச்சு மோட்ரு மேலே வர்றதுக்கு இல்லாமல். அந்த மண்ணை ரிலீஸ் பண்ணி மோட்டரை வெளியில் எடுத்துருக்குறோம். இது பார்த்திங்கன்னா பாருங்க, இப்போது பம்பில் பூரா மண் அடைச்சிடுச்சு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா பாருங்க, இந்த பைப்பு கழட்டுற பைப்பில் தண்ணி வருது. பூரா மண்ணை உறிஞ்சி பூரா அடைச்சிடுச்சு எல்லாமே. தண்ணி பூரா அடைச்சிடுது. பாருங்க, பார்த்தீங்களா தண்ணி எப்படி வருதுன்னு மண் அடைச்சதுனால. இந்த பம்பு மோட்டர் பிரிக்கிற போது பார்த்திங்கன்னா பாருங்க, ஒயர் ஷார்ட் ஆகி இந்த பம்பு பூரா ஓட்டையாயிடுச்சு. இது என்னென்னு கேட்டிங்கன்னா தண்ணி ஓடாத மோட்டர் எடுத்துகிட்ருப்பாங்க, அல்லது மோட்டர் ரன்னிங் ஆகாத ஏதோ ஒன்று பிடிச்சி மண் பிடிச்சிக்க ஒதுக்கிது மோட்டர் எடுத்து விட்டாங்கன்னா இந்த மாதிரி பூராமே ஷார்ட் ஆகி இது பம்பே ஆகாதுங்க. நீ பம்பு ஃபுல்லாக ஓட்டை வச்சுனுமே பம்பு ஃபுல்லாக ஓட்டையாயிடுச்சு. பாருங்கள், இதில் பார்த்திங்கன்னா இந்த வலையில் தண்ணி உறிஞ்சுற இடத்துல பூரா மண் பூரா மணல் உறிஞ்சிடுது. அதனால் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மண் உறிஞ்சிடுச்சு.